அதிமுகவின் பெயர் கொடி சின்னம் உள்ளிட்டவற்றை ஓ பன்னீர்செல்வம் பயன்படுத்த தடை விதிக்க கோரி எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளிக்கிறது இந்த மண்ணை ஆள வேண்டியவனே அவன் இல்ல ஒரு ரெண்டு மூணு லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம் உறுதியாக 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 இரட்டை லட்சணத்தில் கிடைக்கும் நாங்க அந்த லட்சணத்தான் நிற்போம் இப்போ எல்லாரும் கூப்பிட்ட மாதிரி ஒரு காலம் வரும் அவங்க எல்லாரும் கூப்பிடுவாங்க மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தாலே போது அது நிறைய அவருக்கு இருக்கு தமிழகத்தின் நாளைய தீர்ப்பு பேரை கேட்ட உடனே சும்மா ஆதர்றது இல்ல